அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சூரியனுடைய பலவீனம்னு ஒன்று, சூரியனுடைய பலவீனம் ரொம்ப முக்கியமானது. இந்த சூரியனுடைய பலவீனத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்ன செய்யும்? ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகத்துடைய ஒரு அமைப்பை பொறுத்தளவில் இதற்கு என்ன பலவீனம் ஒன்று, இந்த பலவீனம் நம்மளை எப்படி பாதிக்கும், அது நம்ம லக்கணத்துக்கு என்ன, அது அந்த இடத்துல ஒரு நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் வேகமாக எடுத்துடக்கூடாது. வேகமாக எடுத்துட்டீங்கன்னா அவங்கள என்ன சொல்கிறான்னா காலம் பூரா அதற்கு கப்பங்கட்டுகின்ற ஒரு நிலைமையை நமக்கு கொடுத்துரும். அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அப்போ காலம் பூரா அந்த கப்பங்கட்டுகின்ற ஒரு நிலைமையை என்ன சொல்கிறான்னா அது கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பலவீனம் எந்த ரூபத்தில் அது அங்கே செயல்படும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ சூரியன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடம், சூரியன் நின்ற இடத்திற்கு மூணாம் இடம், இந்த பாவம் உங்கள் கட்டுப்பாட்டில் வராது. இது ஆதாரபூர்வமாக நம்ம உண்மையாக நிரூபிக்க முடியும். நீங்கள் சூரியன் இருக்கின்ற இடத்துல என்ன சொல்கிறான்னா ரெண்டாம் இடமும் மூணாம் இடம். ஒரு நண்பருக்கு சூரியன் எட்டாம் இடத்துல, லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல. அப்போ சூரியனுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமும், சூரியனுக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துலையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்திலையும் அவர் பெரிய யோகத்தை அனுபவிக்கலை. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே அவர் பெரிய சிறப்பாக வரல. அப்போ அந்த அளவுக்கு அது என்ன சொன்னால் ஒரு பாதகத்தன்மையை கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு சூரியன் நின்ற இடத்திற்கு 2-3 இடங்கள் என்ன சொல்லலான்னா உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வராது. அப்போ வராதுன்னா அதில் போய் நம்ம அது என்ன உயிர்காரகமா அல்லது பொருள் காரகமா? அப்போ அந்த உயிர்காரகம் பொருள் காரகம் சார்ந்த விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா நாம் கவனமாக இருக்கணும். அப்போ கவனமாக நீங்கள் இருந்தால்தான் வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த உயர்ந்த நிலைக்கு வரவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்ல, தாழ்ந்த நிலைக்கு போயிடக்கூடாது. தாழ்ந்த நிலைக்கு உயர்வு என்பதை விட சமமாக இருந்தாலே போதும், உயர உயர போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ தாழ்வான நிலைமைக்கு வந்து கொண்டு போய் விட்டுறோம். அப்போ அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஆத்மகாரகன் நின்ற இடத்திற்கு 2-3 இடங்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் அதில் ஒரு போராட்டமாக தான் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய தகப்பனாரால் ஒரு பிரயோஜனம் இல்லை, தொழிலால் பிரயோஜனம் இல்லை. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இன்று வரை அவர் வந்து என்ன சொல்ற, தொழில் ஸ்தானத்தில் சைன் பண்ணவே இல்லை. பேர் பெரிய பேராக இருக்குது. பேர் பெரிய பேராக இருந்து என்ன செய்ய, பேர் பெரிய பேராக இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் சூரியன் நின்ற இடத்துடைய பலவீனம் சூரியன் நின்ற இடத்திற்கு 2-3 கட்டங்கள். அதை நீங்கள் பக்குவமாக அதில் வந்து அது வந்து என்ன சொன்னால் ஒரு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. அந்த கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டு வர முடியாது. அப்போ நம்ம என்ன சொன்னால் அதில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளும் அது சார்ந்த உறவுகளிடமும் அதில் சார்ந்த ஒரு பொருளாதார நிலைமையிலும் நீங்கள் எப்பயுமே கவனமாக இருக்கணும். அப்போ சூரியன் நின்ற இடத்துல இருந்து கட்டுப்பாட்டுக்கு வராது அப்படிங்கிறத பேசுவதற்கு முன்னாடி என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு சூரியன் லக்கணத்துக்கு 2, சூரியனுக்கு 2ல் லக்கணம், சூரியனும் லக்கணத்திலே சூரியன் லக்கணத்துக்கு 2ல் வந்து என்ன சொல்கிறான்னு 2ஆம் இடம் 3ஆம் இடம் பிரச்சனை அப்படின்ட்டான். ஏதோ இன்னொரு இதுக்கு தேவைக்காக பணத்தை எடுத்து வச்சுருக்கேன், இன்னொருத்தன் வந்து கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுறான். இன்னொரு தேவைக்காக ஒரு பணத்தை வந்து ரெடி பண்ணி எல்லாம் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். திடீர்னு வந்து அவர் நம்ம ஆர்டர் கொடுத்த பொருளை கொண்டாந்து கொடுத்துட்டு நிற்கும் போது என்ன சொன்னாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு தேவைக்காக எடுத்து வைத்திருக்கிற பணம் இன்னொரு தேவைக்காக போகும்போது அப்போ இன்னொரு தேவைக்குண்டானது நமக்கு பள்ளம் விழுந்துடும். இப்படியெல்லாம் இக்காட்டான சூழ்நிலைகளை உருவாக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப மைண்ட் அவுட்டாக கவனிக்கணும், சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய தைரியம் 3ஆம் இடத்துல வந்து அது பலவீனமாக இருக்குன்னா தைரியம் எவ்வளோ தூரத்திற்கு அப்படிங்கிறத வந்து யோசனை பண்ணிகிட்டே பேசணும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்துடைய உண்மைகள். அதே மாதிரி உங்களுடைய சூரியன் நின்ற இடத்திற்கு 2-3 இடங்கள் பலவீனமானது. அந்த பலவீனத்தை வந்து நம்ம பலம் இருக்கிற மாதிரி வந்து காட்டி ஜெயிச்சு காட்டி வந்து வாழ்க்கையை வந்து போராட்டத்துக்கு கொண்டு வந்துடக்கூடாது. அதில் கவனமாக, தெளிவாக, நிதானமாக, அழகாக நீங்கள் அதை பூ போல நகர்த்தி அதில் எடுக்கக்கூடிய முடிவுகள் படக்குன்னு எடுக்கக்கூடாது. அப்படி படக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன செய்வீங்க? நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். இது ஒரு கணக்கு.
அப்போ இதுக்கு தீர்வு என்பது என்ன சொன்னால், அந்த பலவீனத்தை பலவீனம் யாரால் அப்படின்னா சூரியனால் தான். அப்போ இந்த பலவீனத்தை சரி பண்ணுவதற்கு அது சார்ந்த கட்டங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஜெயிப்பதற்கு என்ன சொல்கிறான்னா தேன் தான். தேன் அது உங்களுக்கு முக்கியமான கட்டமாக இருந்தால் இல்லையா, அது வெறும் பிரச்சனை, நமக்கு வந்து வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான இடம், அதை நம்ம வந்து எப்படி விட்டு கொடுக்கறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, சூரியன் நின்ற இடத்திற்குண்டான அந்த கட்டத்தோடைய பலவீனத்தை போக்குவதற்கு தேன் கண்டிப்பாக தானம் பண்ணணும். பண்ண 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 அந்த பலவீனத்தோடைய தாக்கங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இதை நடைமுறைப்படுத்துங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. பலவீனமான இடத்திற்கு உண்டான பொருள்களை தான் தானம் பண்ணணும். அது யாரால் வந்தது, அவருக்குண்டான பொருளை தான் தானம் பண்ணணும். அதற்கடுத்து குருவோடைய பலவீனம் எங்கே இருக்கிறது? குரு நின்ற இடத்திற்கு 2ஆம் இடம், குரு நின்ற இடத்திற்கு வந்து 5ஆம் இடம், குரு நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம், குரு நின்ற இடத்திற்கு 12ஆம் இடம். இந்த இடங்கள் இது வந்து என்ன சொன்னான்னா வந்து பலவீனமாக இருக்கும். அப்போ இந்த பலவீனத்தை வந்து நம்ம போக்கணும். அப்போ இந்த பலவீனத்தை வந்து நம்ம போக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு சூத்திரம் வந்து இருக்க போய் தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அது அப்பட்டமான உண்மை. அந்த அப்பட்டமான உண்மையை வந்து என்ன சொன்னால் நம்ம எப்படி சரி பண்ணி கொள்வது? அப்போ சரி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து இந்த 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 வீடியோ. ஏன்னா சூரியனும் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், குருவும் ஒரு முக்கியமான கிரகம். அப்போ இந்த கிரகங்களுடைய நிற்கின்ற இடத்திலிருந்து இன்னென்ன இடங்கள் வந்து பாதிக்குது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அப்போ இது சார்ந்த விஷயத்தில் காலம்போரா நம்ம வந்து என்ன சொன்னால் பிரச்சனைக்குரியவராகவும் நிம்மதி இல்லாத தன்மையையும் வந்து நீங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பீங்க. நீங்கள் எங்கெங்கே எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, போகாமல் இருங்க, அது ரெண்டாவது விஷயம். இந்த நுணுக்கங்களை வந்து படித்து கொள்ளுங்கள். இந்த நுணுக்கங்களை நீங்கள் படித்து கொண்டு என்ன சொன்னான்னா, குரு நின்ற இடத்திற்கு வந்து 2ஆம் இடம், குரு நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம், குரு நின்ற இடத்திற்கு 12ஆம் இடம். இதெல்லாம் உண்மையாக செக் பண்ணி பார்க்கும்போது 100% உண்மை. அப்போ இந்த குரு நின்ற இடத்திற்கு 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் 12ஆம் இடம் நம்முடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அதில் வந்து நம்ம எடுக்கின்ற முடிவுகள் படக்குன்னு எடுக்கக்கூடாது, அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எடுக்கட்டும், எதுக்குடா இப்படி ஒரு முடிவு எடுத்தோம், அது நம்மளை லக்கணத்துக்கு எந்த கட்டமோ அந்த கட்டம் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ இந்த குரு நின்ற இடத்திற்குண்டான பலவீனத்தை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நெய் தானம் பண்ணணும்.
இது வந்து வாரத்தில் ஒரு நாள் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஒரு தேன் ஒரு டப்பா, ஒரு சின்ன டப்பா எவ்வளவு, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நெய் ஒரு சின்ன டப்பா எவ்வளவு, பெரிய விஷயம் கிடையாதே. அப்போ இதனால் எத்தனை கட்டங்கள் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா பாதிப்பிலிருந்து விடுபடுகிறது எப்படின்னா, சூரியனுடைய கட்டம், சூரியனுக்கு 2 3 ஆதிபத்தியமுடைய இடம், குருவுக்கு 2 5 12 கூடிய இடம். அப்போ 5 இடங்கள் வந்து பாதிப்பிலிருந்து தப்புவதற்கு ரெண்டே ரெண்டு பொருளை திறந்து தானம் பண்ணினால் அது சார்ந்த விஷயத்தில் என்ன சொன்னா டேரிங்னஸ் என்று சொல்லக்கூடிய கிளிசல் வராது. இல்லைன்னா கிளிசல் வந்துடும், கிளிசல் கண்டிப்பாக வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குரு நின்ற இடத்திற்குண்டான பலவீன 2 5 12க்குண்டான இடங்களுக்குண்டான இடத்திற்குண்டான பலவீனத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நெய் தானம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான மைனஸ் சரியாயிடும். அதற்கடுத்து இன்னொரு கிரகத்துக்கு சொல்லுவேன், சந்திரன் நின்ற இடத்துக்கு. சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம் பாதிக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 7ஆம் பாவம் பாதிக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 8ஆம் இடம் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம், சந்திரனுடைய பலவீனம் அங்கே இருக்குது. சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்தை பாருங்கள், அங்கே ஒரு பலவீனம் உங்களுக்கு இருக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 7ஆம் இடத்துக்கு உண்டான இடத்தை பாருங்கள், அங்கே ஒரு பலவீனம் இருக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 8ஆம் இடம், இது உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன இடம்னு பாருங்கள். அப்போ இந்த பலவீனங்கள் அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம அதில் வந்து எல்லா நேரத்திலையும் இந்த ஒரு ஆதிபத்தியம் உண்டான அமைப்புகள் ஒட்டுமொத்தமாக இதில் ஒரு 3 கட்டம், சூரியனுக்கு ஒரு 2 கட்டம், அதுக்கடுத்து 8 கட்டம் பாதிச்சா என்ன ஆகும்? அந்தந்த இடத்தில் வந்து நம்மளுடைய 6 8 12 கூடையவர்கள் மூவாகி போகும்போதும், அந்த இடங்களில் வந்து சந்திரன் வந்து என்ன சொல்லலாம் போகும்போதும், அதே சமயத்தில் சூரியனுக்கு 2இல் சூரியன் வரும்போது, சூரியனுக்கு 2இல் சூரியன் வரும்போதும், சூரியனுக்கு 3இல் சூரியன் வரும்போதும் இந்த பாதிப்புகள் வரும். குருவுக்கு 2இல் குரு வரும்போதும், குருவுக்கு 5இல் குரு வரும்போதும், குருவுக்கு 12இல் குரு வரும்போதும் இந்த பாதிப்புகள் வரும். சந்திரனுக்கு 5இல் சந்திரன் வரும்போதும், சந்திரனுக்கு 7இல் சந்திரன் வரும்போதும், சந்திரனுக்கு 7 8இல் சந்திரன் வரும்போதும் இந்த பாதிப்புகள் வரும். அப்போ சடனாக வந்துட்டு என்ன சொன்னால் ஒரு வேலையை முடிச்சுட்டு போயிடும். அதனால் நம் காலமெல்லாம் கண்ணீர் விட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால் சந்திரனுடைய பலவீனத்தை போக்குவதற்கு என்ன செய்யணும்?
தேங்காய் அல்லது தேங்காய் தண்ணி தானம் பண்ணணும். அப்போ தேங்காய் தண்ணி அப்படின்னு சொல்லி வருவதை விட, அப்போ ஒரு மனுஷனுக்கு தேங்காயை வாங்கி கொடுத்தா என்ன செய்வான்? அந்த தண்ணியை உடைச்சி கண்டிப்பாக குடிப்பான். அந்த தேங்காயை யூஸ் பண்ணுவான். முடிஞ்சு வச்சா பிரச்சனை. ரொம்ப சிம்பிள். அப்போ ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த மனிதனுடைய கஷ்டத்தை நிவாரணம் பண்ணுவதற்கு என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய பலவீனத்தை போக்குவதற்கு வந்து என்ன சொன்னா, தேங்காய் தண்ணீர் வந்து தானம். சூரியனுடைய பலவீனத்தை போக்குவதற்கு என்ன சொல்லலாம்னா தேனு, குருவின் பலவீனத்தை போக்குவதற்கு நெய். இதை எந்த ஒரு மனிதன் மானசீகமாக செஞ்சு பாருங்க. இந்த நான் சொல்கிற இந்த 3 முக்கியமான கிரகங்கள், இந்த கிரகத்திற்கு நான் சொன்ன கட்டங்கள் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் வச்சு உங்களை பாதிப்புக்கு உண்டாக்கிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த சின்ன பொருள்களை நீங்கள் தானம் பண்ணிடுங்க. நான் என்ன சொன்னேன்னா, வாரத்துக்கு ஒன்று பண்ணுங்க. ஒரு வாரத்தில் ஒரு தேங்காய் பண்ணிட்டேன்னு வைங்க, அடுத்த வாரத்தில் தேன் பண்ணுங்க, அதுக்கடுத்த வாரத்தில் நெய் பண்ணுங்க. இது ஒரு விதத்தில் நமக்கு தானமாகவும் இருக்கும், நம்ம பிரச்சனைகளை தீர்த்த மாதிரி இருக்கும். இதை தவிர வேறு பரிகாரங்கள் இல்லை என்று கூறி, இதுவும் உங்களுக்கு பயன்படும், எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
தீ ஊத்தட்டா சார்?